நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றிங்கிறது உதவி, மறப்பதுனா மறத்தல். நன்றன்று ஒருவர் உனக்கு செய்த உதவியை மறக்காதே. நன்றல்லது தீமையை, அன்றே அப்பொழுதே, மறப்பது மறத்தல், நன்று நல்லது. அந்த தீமையை அப்பொழுதே மறந்துரு. உனக்கு தெரிந்த ஒருவர் தான் உனக்கு நல்லதையும் செய்தாங்க, தீயதையும் செய்தாங்க. ராமு சோமுங்கிற ரெண்டு பேர், ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போறாங்க. ராமு சைக்கிள்ல போறான். போகும்போது சோமுவையும் கூட்டு போறான். தினசரி சோமுவை சைக்கிள்ல கூட்டு போகக்கூடிய ராமுவுக்கு அவனுக்கு எக்ஸாம் இருக்குன்னு நண்பர்களோடு படிக்கணும்னு ஒரு நாள் சோமுவை விட்டுட்டு சீக்கிரமா போயிட்டான். விட்டுட்டு போறனால சோமுக்கு ராமுக்கு மேல வருத்தமா இருக்குது. நான் விட்டுட்டு போயிட்டானேங்கிற வருத்தமா இருக்குது. அவன் மேல வருத்தப்படக்கூடாது. தினமும் கூட்டு போற கூட்டு போறனால அந்த நன்றியை மறக்கக்கூடாது. ஒரு நாள் விட்டுட்டு போயிட்டானுங்கள, அந்த அவனுக்கு வருத்தமா இருந்தாலும் அந்த துன்பத்தை அவன் வெளிக்காட்டக்கூடாது, அதை அப்படியே மறந்துடணும். நன்றியை மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பொருள்: நன்றி மறப்பது ஒருவர் முன் செய்திய உதவியை மறப்பது. நன்றன்று அறநன்று, நன்றல்ல தீமையை, அன்றே அப்பொழுதே, மறப்பது மறத்தல், நன்று நற்குணம். விளக்கம்: ஒருவரே உனக்கு நல்லதையும் செய்கிறார், தீயவையும் செய்கிறார். அவர் செய்த உதவியை மறக்காதே. ஆனால் அவர் செய்த துன்பத்தை அப்பொழுதே மறந்துவிட வேண்டும்.